ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya Ulagam. இன்றைக்கி மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பாத்திரத்தில் தான் செய்ய போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சாச்சு. இதில் ஒரு மூணு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றிக்கலாம். அந்த எண்ணெய் சூட்லேயே அந்த ஸ்பூன் கொஞ்சம் போட்டு இது பண்ணி நெய் கொஞ்சம் ஒட்டின்னு இருக்குல்ல. இப்போ இதில் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இதுக்கு தேவையான அந்த மசாலா எல்லாமே போட்டாச்சு. ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா நம்ம ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இது வதங்குற கேப்பில் தக்காளி கட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு இந்த ப்ரௌன் கலரில் இந்த வெங்காயம் வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். மஷ்ரூம் கட் பண்ணோம். இந்த மஷ்ரூமையும் சேர்த்து நான் கட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு நம்ம ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும் பிரியாணி. இல்லைன்னா முழுசு முழுசாக வெங்காயம் இருந்ததுன்னா நல்லா இருக்காது. அது கூடவே சேர்ந்து நல்லா குழஞ்சா மாதிரி வந்துடும். இதில் பச்சை மிளகா ஒரு நாலு மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதையும் இது கூடவே சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்துருக்குது பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி சேர்க்கலாம். எல்லாம் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி சுருங்கி வந்திருக்கு பாருங்கள். இதில் ரெண்டு தக்காளி. இப்போ இந்த தக்காளியும் நல்லா நைஸாக சுருள வதக்கிடணும். அரிசி வந்து ரெண்டு அழாக்கு தான் நான் போட்டிருக்கேன். ரெண்டு அழாக்கு போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் அரிசி ஊறணும். கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இதையும் நல்லா வதக்கிடலாம்.
இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த ராசம் ரா ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ இதில் பிரியாணி மசாலா அந்த பத்து ரூபாய் பேக்கெட் இருக்கும் இல்லையா, அந்த பத்து ரூபாய் பேக்கெட் அந்த ஒரு பேக்கெட் தான் போடுறேன். இதில் வேறு எந்த ஒரு இதுவும் போடல. அந்த பிரியாணி மசாலா போட விருப்பம் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க தனி மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் போட்டுட்டு கரம் மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மஷ்ரூம் எல்லாத்தையும் ரெண்டு கைப்பிடி அளவு இந்த மஷ்ரூமு கட் பண்ணால் இப்போ இதை போட்டு அந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கி வரட்டும். இது மஷ்ரூம் பிரியாணி நல்லா இருக்குது. நல்லா மட்டன் பிரியாணி மாதிரியே நல்லா இருக்குது டேஸ்ட்டு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி புதினா போட்டிருக்கேன். புதினா போடுங்க, புதினா தான் மெயினு, அதுதான் ஃப்ளேவரை எடுத்து கொடுக்கறது. இல்லை ஒரு கரண்டி தயிர் ஊற்றிக்கிறேன். தயிரையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மஷ்ரூமு, தயிர், வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கிண்ணத்தில் வந்து முக்கால் கிண்ணம் வந்திருக்கு ரெண்டு அழாக்கு அரிசி. அதனால் முக்கால் கிண்ணம் ஒரு கிண்ணம் தண்ணி ஊற்றிட்டு அதிலேயே ஒரு ஆஃப் கிண்ணம் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒன்றுக்கு ஒன்றரைன்னு தண்ணி வைக்கிறது, அரிசி ஊற வச்சு வைக்கிறதுனால. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு நம்ம கொதிக்கிட்டோம். இது இது கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசி ஊற வச்சு வச்சுருந்தோம்ல, அந்த அரிசியை போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துடணும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் அரிசி போடணும்.
அரிசியை போட்டு நல்லா ஒரு இருபது நிமிஷம் விட்டோம்னா சிம்மில் நல்லா ரெண்டு கொதி வரணும். தக தகன்னு ரெண்டு கொதி கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறமா இதை மூடி வச்சு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே மூடியே வச்சுருக்கணும். இடையில ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி அடி பிடிச்சிருக்கா என்னன்னு பார்த்து கலரி விட்டுக்கணும். கலரி விட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சிடணும். அது வரைக்கும் இது வந்து ஃபுல்லாக ஃபுல் ஃப்ளேமில் தான் இருக்கணும். நல்லா கொதி வரட்டும். ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமா மூடிக்கலாம். இதில் வந்து உப்பு போட்டு உப்பு எல்லாம் நல்லா இடம் எல்லா இடமும் போகிற மாதிரி கலரி விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுட்டு பச்சடிக்கு வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை வந்து நீள நீளமாக கட் பண்ணிக்கிறேன் நான். இந்த கேப்லேயே சிக்கன் வேறு வாங்கின்னு வந்திருக்காங்க. பையன் வேறு பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லின்னு இருக்கான். சரி, அவனுக்கு ஃபஸ்ட்டு இந்த தயிர் பச்சடி செஞ்சுட்டு சாதம் ரெடி ஆனதுக்கப்புறம் அந்த சாதத்தையும் போட்டு அவனுக்கு முதல்ல கொடுத்துடுவோம். அதுக்கப்புறம் சிக்கன் செஞ்சுக்கலாம். வெங்காயம் நான் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையில் போட்டு நசுக்கி விட்டோன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கிறதெல்லாம் தனித்தனியாக வந்துடும். அதுக்கப்புறமா தயிர் ஊற்றி உப்பு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதுலேயே கொத்தமல்லி, கேரட்டு, வெள்ளரிக்காய் இதெல்லாம் இருந்ததுன்னா இதெல்லாம் கூட பொடிசாக கட் பண்ணி, ஒரு பச்சை மிளகா இதெல்லாம் பொடிசாக கட் பண்ணி போட்டாலும் பச்சடி சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சிம்பிளான பச்சடி தான். நல்லா கொதி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வெந்து வரணும். ஸ்டவ் வந்து ஸ்லோ பண்ணியாச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் விட்டோம்னா நல்லா வெந்து வந்துடும். மஷ்ரூம் பிரியாணி நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அது பார்க்கும் போதே தெரியுது. அது பார்த்திங்களா எப்படி அரிசிக்கு ஒன்று கூட உடையாமல் நல்லா அழகாக முழுசு முழுசாகவே கிடச்சிருக்கு. சாதமும் நல்லா உதிரியாக இருக்குது. உண்மையிலே இது டேஸ்ட்டு நல்லா பயங்கரமாக நல்லா சூப்பராக இருக்குது. மட்டன் பிரியாணி மாதிரி வெஜிடேரியன்ஸ் தான், நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டேன்றவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம்.
நாலுலேருந்து ஒரு அஞ்சு பேர் இதை சாப்பிடலாம் தாராளமாக. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தட்டில் போட்டு ஃபஸ்ட்டு பையனுக்கு கொடுத்துடுவோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சோம்பேறி சிக்கன் செஞ்சிடலாம். டக்குன்னு வேலை முடியணும்ல. மஷ்ரூம் பிரியாணியும் தயிர் பச்சடியும் நல்லா மணக்க மணக்க ரெடி பண்ணியாச்சு. பிரியாணி ரெடி. சரவணா இந்தா எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவா. இப்போ அடுத்தது நம்ம சோம்பேறி சிக்கன் ரெடி பண்ணிக்கலாம். இந்த சோம்பேறி சிக்கன் சிக்கனை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கடாயில் போடுறேன். கடாய் கீழே தான் வச்சுருக்கேன் நான். இப்போ இதில் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்த ரெண்டு வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி. தக்காளி வேணும்னா போடலாம், வேணான்னா விட்டுடலாம். தக்காளி ரெண் ஒரு ஒன்றரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதில் வந்து சிக்கன் குழம்பு மசாலா ஒரு பேக்கெட் போடுறேன். அதுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூனு. இதிலே சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாத்தையுமே போட்டுக்கணும். இது இது மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலரி விட்டுடலாம். நல்லா அந்த மசாலா எல்லா இடமும் போகிற மாதிரி கலரிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் வந்து இது மிக்ஸ் பண்ணும் போதே ஊற்றினாலும் சரி, இல்லை அதுக்கப்புறம் ஊற்றினாலும் சரி, எப்படி வேணாலும் ஊற்றிக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலையும் ரெண்டு ரெண்டு கிள்ளி போட்டுக்கணும். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். ஊற்றிட்டு இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு வச்சிடலாம். கடாயை எடுத்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் இதை ஓப்பன் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணி வச்சிடுறேன். இதுக்கு இடையில ஒரு பத்து நிமிஷம் கழித்து இடையில வந்து ஒரு வாட்டி கலரி கொடுக்கணும். அடி எதனா பிடிச்சிருக்கா என்னான்னு பார்த்துட்டு இடையில ஒரு வாட்டி கலரி கொடுத்துடணும். தண்ணியே ஊற்றாமல் வச்சது எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கணும். அப்போ தான் சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கும். கொஞ்சம் கிரேவியாக வேணும்னு நினைக்கிறவங்க இதுலேயே ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றினா வெந்து சுண்டி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். மூடி வச்சு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் வச்சாச்சு. சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. போதும் இந்த அளவுக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சோம்பேறி சிக்கனும் ஒரு இருபது நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து சாப்பிட்றவங்களுக்கு இதையும் சேர்த்து வச்சிடலாம். சோம்பேறி சிக்கனும் மஷ்ரூம் பிரியாணியும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.